ஒரு பெண்கள் வீட்டில் செய்யக்கூடாத சில தவறுகள். வீட்டில் உள்ள உப்பு, புளி, மிளகாய், துவரம் பருப்பு இவற்றில் இரவல் தரக்கூடாது. இது நமக்கு வறுமையை ஏற்படுத்தும். அதற்கு பதிலாக மளிகை கடையிலே புதிதாக வாங்கி கொடுத்து விடலாம். வீட்டில் குப்பையை அதிகம் சேர்க்கக்கூடாது. இது செலவை ஏற்படுத்தும். அதே போன்று குப்பையை கூட்டி மூலையில் விடக்கூடாது. இது வீட்டில் வறுமையை ஏற்படுத்தும். காலை மாலை இருவேளையும் விளக்கு ஏற்றி பூஜை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதனால் மகாலட்சுமி அனுக்கிரகம் கிடைக்கும். நம் ஒரு பக்கம் செலவு செய்வது மறுபக்கம் நமக்கு பண வரவு ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். வீட்டில் கணவன் மனைவி அடிக்கடி சண்டையிடுவதை தவிர்க்கவும். அதே போன்று பெண்கள் வீட்டில் அழுவதை தவிர்க்கவும். இது வீட்டிற்கு எதிர்மறை ஆற்றலை உண்டாக்கும். வீட்டின் நிலைவாசலில் குலதெய்வ கோயில் மண் மற்றும் குலதெய்வத்தின் மடியில் வைத்து எடுத்து வரப்பட்ட எலுமிச்சை பழத்தை மஞ்சள் துணியில் கட்டி தொங்கவிடவும். இது நம் வீட்டிற்கு எந்த கெட்ட சக்தியையும் வரவிடாது. அமாவாசை நாள் மற்றும் வெள்ளி செவ்வாய்க்கிழமை எலுமிச்சை பழம் வெட்டி அதில் குங்குமம் வைத்து வாசலில் இரு பக்கமும் வைக்கவும். இது நம் வீட்டில் உள்ள கண் திருஷ்டியை போக்கும். வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் வீட்டில் பக்தி பாடல்களை ஒலிக்குமாறு செய்யவும். இது நம் வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலை உண்டாக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு ஊறுகாய் நாம் வைத்திருப்பது நல்லது. இது நம் வீட்டிற்கு குபேரர் வாசம் செய்வார் என்பது ஐதீகம். மாலை வீட்டில் விளக்கு வைத்த பின் துணி துவைப்பதை தவிர்க்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஷேர் செய்து, கமெண்ட் செய்து, லைக் செய்யவும்.